தேடல் -சிறுகதை. கணேசமூர்த்தி பிள்ளை அவர்கள் புழுதியை வாரி இறைத்து தள்ளி மறைந்து சென்ற ஆத்தூர் பஸ்ஸிலிருந்து இறங்கினார். ஒரு 10 நிமிடம் புழுதி அடங்கும் வரையில் பாதை ஒன்றும் புலப்படாமல் நின்று கொண்டிருந்தார். கைப்பையை சுமைதாங்கி கல்லில் வைத்துவிட்டு மூக்கு கண்ணாடியை கழட்டி வேட்டி தலைப்பால் அழுத்தி துடைத்தார். எசனையூரை சுற்றிலும் ஒரு தடவை பார்த்தார். பள்ளிக்கூடம் காங்கிரீட் கட்டங்களாக எழும்பி நின்றிருந்தது. 30 வருடத்திற்கு முன்பு இந்த பள்ளிக்கூடம் இல்லை. 4-5 புளிய மரங்களும் ஒரு பெரிய ஆலமரமும் தான் அன்றைய பள்ளிக்கூடம். கணேசமூர்த்தி அந்த காலத்தில் இந்த பள்ளியில்தான் படித்தார். இப்போது அந்த இடத்தில் அரசாங்கம் கட்டிடங்களாக கட்டி கொடுத்திருந்தது. ரோட்டின் அடுத்த பக்கம் மாரியம்மன் கோவில் புது பொலிவுடன் நின்றிருந்தது. அப்போதெல்லாம் வேப்ப மரத்தடியில் இருந்த அம்மன் இன்று கருங்கல் கட்டிடத்தில் குடி புகுந்திருந்தது. கோவிலைச் சுற்றிலும் சிறு சிறு பெட்டிக்கடைகள், 2-3 டீக்கடைகள் புதிதாக முளைத்திருந்தன. முன்பெல்லாம் ஊருக்குள் புது மனிதர் யாராவது வருகிறார்கள் என்றால் அனைவரின் பார்வையும் அந்த மனிதர் மீதுதான் இருக்கும். அவர் யார் வீட்டு விருந்தாளி என்பது ஊரில் அனைவருக்கும் தெரியும். இன்று கணேசமூர்த்தியை யாரும் திரும்பி பார்க்கவில்லை. கணேசமூர்த்தி 30 வருடத்திற்கு முன்பு 10ஆம் கிளாஸ் படித்த சமயம் அப்பாவுடன் சண்டையில் கோவித்து கொண்டு வீட்டில் காசு எடுத்துக்கொண்டு மெட்ராஸ் ஓடியவர். சென்ற இடத்தில் ஒரு சோப்பு பவுடர் கம்பெனியில் அக்கவுண்டன்ட்டாக வேலைக்கு சேர்ந்தார். கம்பெனி முதலாளி சதாசிவத்துக்கு கணேசமூர்த்தியை பிடித்து போயிற்று. 2 வருடம் கழித்து கிராமத்துக்கு கணேசமூர்த்தி கடிதம் எழுதினார். அதற்குள் வீட்டில் அப்பா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அம்மா மகனுக்கு சமைத்து போடுவதற்காக இருந்த அந்த வீட்டை சித்தப்பா சேகரப்பிள்ளையிடம் ஒப்படைத்துவிட்டு மகனுடன் மெட்ராஸ் வந்துவிட்டார். சித்தப்பா சேகரப்பிள்ளைக்கு கணேசமூர்த்தி மீது அலாதி பிரியம். 2-3 தடவை மெட்ராஸுக்கு வந்திருந்தார். கணேசமூர்த்தி சித்தப்பாவுக்கு மெட்ராஸில் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுவான். அவருக்கு ஆண் பிள்ளை இல்லை, ஒரே மகள் செல்வி. கணேசமூர்த்தி திருமணத்துக்கு கிராமத்திலிருந்து சித்தப்பாவுடன் உறவினர்கள் வந்திருந்தார்கள். கணேசமூர்த்திக்கு சொந்த கிராமத்துக்கு போக வேண்டும் என்ற ஆவல் மேலிடும் போதெல்லாம் வேலை தலைக்கு மேல் இருந்து கொண்டே இருக்கும். சித்தப்பா மகள் செல்வி கல்யாணத்துக்கு கூட அம்மாவைத்தான் அனுப்பி வைத்தான். பிறகு அம்மா இறந்த பிறகு கிராமத்தை மறந்தே போனான். சோப்பு பவுடர் கம்பெனிக்கு கணேசமூர்த்தி பிள்ளை அவர்கள் வேதிப்பொருள்கள், எண்ணெய் பொருள்கள், பிளாஸ்டிக் உரைகள் என்று பெங்களூர், கோயம்புத்தூர் நகரங்களில் பர்ச்சேஸ் செய்து கொண்டு வருவார். சோப்பு பவுடர்களை ஹைதராபாத், கல்கத்தா என்று லாரிகளில் கொண்டு செல்வார். சோப்பு பவுடர்களின் சிதறலும் சோப்பு எண்ணெய் வாசனையும் கணேசமூர்த்தி பிள்ளை அவர்களுக்கு பிடித்தமானவைகள். அவரது காலம் அப்படியே உருண்டு போயிற்று.
மெட்ராஸிலேயே நகரின் விரிவாக்கத்தில் ஒரு சொந்த வீடு கட்டினார். 30 வருடம் போனது தெரியவில்லை. அதற்குள் கணேசமூர்த்தி பிள்ளையின் மகனும் மகளும் ஆளாகிவிட்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் கிராமத்தை பற்றி சொன்னாலே புரியாமல் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு அதிலெல்லாம் பரிச்சயமில்லை, சிரிக்கிறார்கள். ஆனால் கணேசமூர்த்தி பிள்ளை மட்டும் தன் கிராமத்து கனவை நனவாக்கும் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதற்கு தகுந்தாற்போல் அப்படி ஒரு சம்பவமும் அவருக்காக நிகழ்ந்தது. ஒரு நாள் நெஞ்சு வலியால் படுத்தார். டாக்டர் பரிசோதித்ததில் சோப்பு பவுடரில் உள்ள கெமிக்கல் அவருக்கு ஒரு புது வியாதியை ஏற்படுத்தியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. டாக்டர் அவருக்கு கட்டாய ஓய்வு வேண்டும் என்று கூறிவிட்டார். அமைதியான சுத்தமான காற்றை சுவாசிக்க நோய் குணமாகும் என்று கூறினார். கணேசமூர்த்தி பிள்ளைக்கு உற்சாகம் கரை புரண்டது. தன் சொந்த கிராமத்தில் சொந்த வீட்டில் தங்கி ஓய்வெடுப்பதாக முடிவெடுத்தார். கணேசமூர்த்தி பிள்ளையின் மனைவி, மகள், மகன் மூவரும் ஒரே நேரத்தில் அவருக்கு சம்மதம் சொன்னார்கள். ஆனால் அவருடன் யாரும் கிராமத்துக்கு வருவதற்கு உடன்படவில்லை. கணேசமூர்த்தி பிள்ளை கனவுகளுடன் புறப்பட்டார். எசனையூரில் அவரை யாருக்குமே அடையாளம் தெரியவில்லை. கணேசமூர்த்தி பிள்ளை சிவன் கோவிலை அடுத்து வடக்கு தெருவில் உள்ள தனது வீட்டுக்கு நடந்தார். அந்த வீடு அவர் அப்பா மீனாட்சி பிள்ளை கட்டியது. அப்போது கணேசமூர்த்தி சிறு பையன். சிறு சிறு நாட்டு ஓடுகளாலான கூரை பனங்கழிவாரைகளை சுவரில் மீது தாங்கி ஓடுகளை பிடித்து கொண்டிருக்கும். வீட்டின் பின்புறம் நிழல் தரும் பந்தலாக மல்லிகை தோட்டம், குடிநீர் கிணறு. அதில் உள்ள இளநீர் போன்ற சுவை இறைக்க இறைக்க இனிப்பு தரும் கிணற்றடி நார்த்தங்காய் மரம் எப்போதும் காய்த்து கொண்டிருக்கும். அவர்கள் வீட்டு ஊறுகாய் அக்கம்பக்கத்து வீடுகளுக்கும் பிரசித்தம். கிணற்றை ஒட்டினார் போல உள்ள பலாமரம் கணேசமூர்த்தி பிள்ளைக்கு ரொம்பவும் பிடிக்கும். பலா சுளைகள் அவருக்கு சிறிய வயதில் நிறைய நண்பர்களை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. ஒற்றை வெள்ளை செம்பருத்தி சிவன் கோவில் குருக்களுக்கு பிடிக்கும். வீட்டின் முன்புறம் இருக்கும் இரட்டை திண்ணைக்கு ராமாயண மகாபாரத இதிகாச கதைகள் தெரியும். கண்ணகி கதையும் நல்லதங்காள் கதையும் அதற்கு மனப்பாடம். வீட்டை சுற்றிலும் உள்ள மருதாணி வேலிகள் நிறைய பெண்களை கணேசமூர்த்தி பிள்ளைக்கு அறிமுகம் செய்து வைத்திருந்தது அந்த காலகட்டத்தில். கணேசமூர்த்தி பிள்ளையில் வீடு இப்போது செல்விதான் தன் கணவனுடன் வசித்து வருகிறாள். கணேசமூர்த்தி பிள்ளை வீட்டை அடையாளம் கண்டுபிடித்து வாசலில் நின்றார். அவரை பார்த்ததும் செல்விக்கு அடையாளம் தெரியவில்லை. எப்போவோ பார்த்தது. அண்ணா, உள்ளே வாங்கண்ணா, வாய் நிறைய அழைத்தார். இரண்டு பெண் குழந்தைகள் ஓடி வந்தன. செல்வியின் குழந்தைகள் கைப்பையை செல்வியிடம் கொடுத்தார். பழங்கள், பிஸ்கட்டுகள். குழந்தைகள் வீட்டுக்குள் ஓடின. கணேசமூர்த்தி பிள்ளை தெருவில் நின்று வீட்டை ஒரு முறை பார்த்தார். பழைய சிறு சிறு நாட்டு ஓடுகள் மாற்றப்பட்டு அஸ்பெஸ்டாஸ் கூரையாக போல்ட் நட்டுகளால் முடுக்கப்பட்டிருந்தது. நாட்டு பணவாரைகள் இரும்பு குழாய்களாக மறுபிறவி எடுத்திருந்தன. மருதாணி வேலிகள் செங்கல் காம்பவுண்டுகளாக உருவெடுத்திருந்தது. இரட்டை தென்னைகள் இரண்டு அறைகளாகிவிட்டிருந்தன. வீட்டுக்குள்ளே சென்றவருக்கு வெட்கை மிகுதியாக இருந்தது. பட்டகசாலை வழியே புழக்கடை பின்புறம் கிணற்றடிக்கு போனார். கிணறு தண்ணீர் வற்றி போனதால் குப்பை கூளங்கள் நிறைந்திருந்தன. கணேசமூர்த்தி பிள்ளைக்கு ஆற்றாமையால் கண்ணீர் துளி எட்டி பார்த்தது. பலா மரமும் நார்த்தங்காய் மரமும் மல்லிகை பந்தலும் மாயமாகி குரோட்டன்ஸ் செடிகளாகவும் வாழை மரங்கள் கல் வாழைகளாகவும் இருந்தன. கணேசமூர்த்தி பிள்ளை பெருமூச்சு விட்டார். அது உஷ்ண காற்றாக இருந்தது. தெருவுக்குள் நுழைந்தார். இன்று வடக்கு தெருவில் மருந்துக்கு கூட ஒரு குடிசை இல்லை. ஏரிக்கரைக்கு வந்தவர் அதிர்ந்தார். ஏரி வயல்கள் கற்கள் புதைக்கப்பட்டு பிளாட்டுகள் போடப்பட்டிருந்தன. ஏரி தண்ணீர் இல்லாமல் காய்ந்து வேலமரங்கள் வெட்டப்பட்டு கட்டாந்தரையாகியிருந்தது. இரவில் செல்வியின் கணவன் கமலக்கண்ணன் வெகுநேரம் கழித்து வீட்டுக்கு வந்தான். அவன் பேசியதிலிருந்து ரியல் எஸ்டேட் வேலை செய்வதாக தெரிந்தது. சிறிது நேரத்திற்கெல்லாம் காதை பிளக்கும் சப்தம் கேட்டது. கணேசமூர்த்தி சத்தம் வரும் திசையை பார்த்தார். அருகில் உள்ள மலைக்குன்றுகளில் கல் உடைக்கும் எந்திரத்தின் அசுரக்குரல்கள் விடிய விடிய கேட்டுக்கொண்டே இருந்தது. கணேசமூர்த்தியின் நெஞ்சுவலி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்தது.